இன்றைய வரதானம், உயர்ந்த முயற்சியின் மூலம் இறுதி முடிவில், அதாவது ஃபைனல் ரிசல்ட்டில் முதல் நம்பர் பெறக்கூடிய பறக்கும் பறவை ஆகுக. அதாவது பாபா சொல்கிறாங்க, ஃபைனல் ரிசல்ட்டில் நம்பர் 1 ஆகணும் அப்படின்னா அதற்கு இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பாபா இந்த வரதானத்தின் மூலமாக நமக்கு சொல்லித்தராரு. அதாவது நம்ம மனதினுடைய அழிவற்ற வைராக்கியத்தின் மூலமாக, அழிவில்லாத அந்த வைராக்கியத்தை பிடிச்சிட்டு என்னென்ன விஷயங்கள் இந்த உலகத்தில் நடந்து முடிந்தவையோ, அதாவது கடந்து போன விஷயங்களோ, எந்த விஷயத்த நம்ம மாற்றவே முடியாதுன்னு அந்த சம்ஸ்காரமாக பிடிச்சி வச்சிருக்கோமோ அந்த சமஸ்காரங்கிற விதையை முழுவதுமாக எரிச்சிருங்க. இல்லாட்டி அது பல விஷயங்களை தோற்றுவிக்கக்கூடிய விதையாக மாறிடும். அதனால் பாபா சொல்கிறாங்க, என்னெல்லாம் முடிஞ்சு போச்சோ, பழைய சமஸ்காரம் இருக்கோ, அது அத்தனையும் அந்த விதையை கூட நீங்கள் எரிச்சிருங்கன்னு சொல்கிறாரு. ரெண்டாவது பாபா சொல்கிறாங்க, அமிர்த வேலையிலிருந்து இரவு வரைக்கும் என்னென்ன ஈஸ்வரிய நியமங்கள் இருக்கோ, மரியாதைகள் இருக்கோ, அதை பின்பற்றக்கூடிய விரதம் எடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது விரதம் அப்படின்னாலே இப்போ பக்தியில கூட என்ன சொல்வாங்கன்னா, உணவை மறந்து நீரை மறந்து இறைவனை மட்டுமே பற்றி நினைக்கக்கூடிய ஒரு நினைவைத்தான் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாம் அந்த அளவுக்கு ஈஸ்வரிய நியமங்களையும் அதனுடைய மரியாதைகளையும் பின்பற்றக்கூடிய விரதம் எடுக்கணும். அப்போ வேற எந்த ஒரு விஷயத்திலையும் நம்ம போக மாட்டோம். அடுத்து பாபா சொல்றாங்க, நம்மளுடைய மனதின் மூலமாகவும் வார்த்தை மூலமாகவும் சம்பந்தத்தின் மூலமாகவும் தொடர்பின் மூலமாகவும் நிரந்தர மகாதானி ஆகணும். மகாதானி அப்படின்னாலே இடைவிடாமல் வழங்கக்கூடியவர்கள். அப்ப நிரந்தர மகாதானி ஆகி புண்ணிய ஆத்மாவாகி தான புண்ணியம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எதை அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்களையும் சக்திகளையும் நம்ம இடைவிடாம மகாதானியாகி புண்ணிய ஆத்மாவாகி எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும்னு சொல்றாரு. இப்போ பாபா சொல்றாங்க, எப்போது நம்ம அந்த மாதிரி உயர்ந்த ஹைஜம் செய்யக்கூடிய முயற்சி செய்கிறோமோ அப்பதான் பறக்கும் பறவையாகி ஃபைனல் ரிசல்ட்ல கூட நம்பர் 1 நிலை அடைய முடியும் அப்படிங்கிற வரதானத்தை பாபா இன்னைக்கு அழகா நமக்கு கொடுக்குறாங்க. ஸ்லோகன்: உள் உணர்வு மூலமாக வாயுமண்டலத்தை சக்திசாலியாக ஆக்குவதுதான் கடைசி முயற்சி மற்றும் சேவையாகும். அதாவது பாபா சொல்றாங்க, பொதுவாக நம்ம சுய மாற்றம் தான் உலக மாற்றம்னு சொல்கிறோம். அதாவது நம்ம உள் உணர்வு எப்படி இருக்குதோ அதுதான் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய வாயுமண்டலமாக பிரதிபலிக்கும். அப்போ நம்ம உள் உணர்வை தூய்மையாகவும் சக்திசாலியாகவும் நம்ம மாற்றும் போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய வாயுமண்டலமும் தூய்மையாக சக்திசாலியாக மாறும். அப்போ பாபா சொல்கிறாங்க, இதுதான் கடைசி முயற்சி மற்றும் சேவைங்கிறாங்க. அப்போ உங்கள் உள் உணர்வினுடைய பிரதிபலிப்பு இந்த வாயு மண்டலத்தில் அப்படியே நிறைஞ்சிருக்கும். கடைசி நேரத்தில் அதுதான் சேவை செய்யும், அதுதான் மிக சிறந்த முயற்சியாகும் அப்படிங்கிற விஷயத்த இன்றைய ஸ்லோகன் மூலமாக பாபா நமக்கு புரிய வைக்கிறாங்க. ஓம் சாந்தி.